இறந்த பிறகு உங்கள் குடும்பத்தினர் உங்கள் கண்ணீரை விரும்பவில்லை, வேறு ஏதாவது ஒன்றை விரும்புகிறார்கள். எனக்கும் பசிக்கிறது. யாராவது எனக்கு இன்னொரு கண்ணீர் தர முடியுமா? நான் இங்கே உங்கள் முன் இருக்கிறேன். அழாதே, நான் உங்கள் கணவர். உங்கள் கண்ணீர் என்னை நிம்மதியாக இறக்க விடவில்லை. நான் இங்கேயே நிற்கிறேன். இறந்த பிறகு ஆன்மா முதலில் யாரை அழைக்கிறது? அம்மா, மனைவி அல்லது குழந்தைகள்? இந்த கேள்வி எளிமையானதாக தெரிகிறது. ஆனால் அதன் பதில் மிகவும் ஆழமானது. அதை யார் உண்மையிலேயே புரிந்து கொள்கிறார்களோ அவர்களின் வாழ்க்கை ஒருபோதும் ஒரே மாதிரியாக இருக்காது. கருட புராணம் இந்த கேள்விக்கு பதிலளிக்கிறது. மேலும் இது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் மறைந்திருக்கும் பயம், பற்று மற்றும் உண்மையை வெளிப்படுத்துகிறது. ஏனென்றால் மரணத்திற்குப் பிறகு ஆன்மா தன்னை கண்டுபிடிக்கும் நிலை இந்த உலகத்திலோ அல்லது மறு உலகத்திலோ இல்லை. கிருஷ்ணரே இந்த மர்மத்திற்கான பதிலை நாரதருக்கு வெளிப்படுத்தினார். மேலும் தாமதமின்றி முழு உண்மையையும் கற்றுக்கொள்வோம். ஒரு காலத்தில் நாரத முனிவர் தனது வீணையுடன் பூமியில் அலைந்து கொண்டிருந்தார். அரண்மனைகளிலிருந்து அல்ல, சாதாரண வீடுகளிலிருந்து அவர் உண்மையை உணர்ந்தார். நகரங்களின் சலசலப்பிலிருந்து விலகி அவர் கிராமப் பாதைகளில் நடந்து மனித வாழ்க்கையை பார்த்தார். பின்னர் அவரது பார்வை ஒரு எளிய வீட்டின் மீது நிலைத்திருந்தது. அந்த வீடு மற்ற வீடுகளைப் போலவே இருந்தது. முற்றம், சுவர்கள், கூரை எல்லாம் ஒரே மாதிரியாக இருந்தது. ஆனால் வளிமண்டலம் சொல்லப்படாத ஒரு வலியை வைத்திருந்தது. நாரதர் தெய்வீக பார்வையுடன் பார்த்தார். அந்த வீட்டிற்குள் ஒரு ஆன்மா அலைந்து திரிந்தது. சில நேரங்களில் அது வாசலை நெருங்கும், சில நேரங்களில் அது உள்ளே திரும்பும், சில நேரங்களில் அது அவர் ஒரு முறை உட்கார்ந்து சாப்பிட்ட அதே இடத்தில் நிற்கும். ஆன்மா அமைதியற்றதாகவும் பயமாகவும் எல்லாவற்றிற்கும் மேலாக தனியாகவும் இருந்தது. வீட்டில் மற்றவர்கள் இருந்தனர். பெண்கள் துக்கத்தில் இருந்தனர். ஆண்கள் துக்கத்தில் அமைதியாக இருந்தனர். ஒரு சிறு குழந்தை அதன் தாயின் மடியில் அழுது கொண்டிருந்தது. ஆனால் யாராலும் ஆன்மாவை பார்க்க முடியவில்லை. அதன் இருப்பை யாராலும் உணர முடியவில்லை. நாரதரின் இதயம் நெகிழ்ந்தது. இது என்ன மாதிரியான சூழ்நிலை என்று அவர் யோசித்தார். ஒருவரின் சொந்த வீடு கூட அந்நியமாகிறது. மேலும் அன்புக்குரியவர்கள் மத்தியில் வாழ்ந்தாலும் ஆன்மா தனியாக உணர்கிறது. நான் இப்போது பார்த்தது ஒரு வீட்டின் கதை மட்டுமல்ல, இது ஒவ்வொரு மனிதனின் தலைவிதி. ஆன்மா மரணத்திற்குப் பிறகு ஏன் அலைகிறது? அது ஏன் இங்கேயே இருக்க விரும்புகிறது? இந்த உலகில் அதன் நேரம் முடிந்ததும்? மிகப்பெரிய கேள்வி. அதன் முதல் ஆசை என்ன? நாரதர் அந்த நேரத்தில் வைணுதத்தை அடைந்தார். அந்த நேரத்தில் கிருஷ்ணர் அமைதியாக அமர்ந்திருந்தார். அவரது முகத்தில் அதே கருணை நிறைந்த புன்னகை இருந்தது. ஆனால் அவரது பார்வை உண்மையை அறிந்தவர்களுக்கு மட்டுமே இருக்கும் ஆழத்தை வைத்திருந்தது.
நாரதர் அமைதியான குரலில் கிருஷ்ணரிடம் பேசினார். இறைவா, இன்று பூமியில் நான் கண்ட காட்சி என்னை மிகவும் தொந்தரவு செய்துள்ளது. ஒரு ஆன்மா அதன் சொந்த வீட்டில் அலைந்து திரிவதைக் கண்டேன். அது எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தது. அது எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தது. ஆனால் யாராலும் அதை காண முடியவில்லை. யாராலும் அதை கேட்க முடியவில்லை. ஓ மாதவா, மரணத்திற்குப் பிறகு ஆன்மா ஏன் இந்த நிலையை காண்கிறது? அதன் முதல் ஆசை என்ன? அது யாரை அழைக்கிறது? கிருஷ்ணர், நாரத், நீங்கள் கேட்ட கேள்வி சாதாரணமானது அல்ல என்றார். இந்த கேள்வி மனிதர்களை அவர்களின் வாழ்நாள் முழுவதும் பிணைக்கும் பற்றுதலுக்கான கதவை திறக்கிறது. உடல் இருக்கும் வரை அதுவே எல்லாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இறந்த பிறகு ஆன்மா உடலிலிருந்து பிரியும் போது அது முதல் முறையாக அவர்களின் செயல்கள் மற்றும் உறவுகளின் உண்மையான மதிப்பை புரிந்து கொள்கிறது. இந்த உண்மையை பிரசங்கங்கள் மூலம் அல்ல, கதைகள் மூலம் புரிந்து கொள்ள முடியும். எனவே நான் உங்களுக்கு ஒரு சம்பவத்தைச் சொல்கிறேன். ஒரு காலத்தில் பூமியில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது என்று கிருஷ்ணர் கூறினார். அந்த கிராமம் செல்வத்தில் அல்ல, மதத்தில் வளமாக இருந்தது. அங்குள்ள மக்கள் எளிமையாக இருந்தனர். ஆனால் அவர்களின் வாழ்க்கை விதிகள் மற்றும் அலங்காரத்தால் பிணைக்கப்பட்டிருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு குடும்பம் வசித்து வந்தது. அதன் உண்மைத்தன்மை மற்றும் நல்லொழுக்கம் பற்றி பரவலாக பேசப்பட்டது. அந்த குடும்பத்தில் ஒரு இளைஞன் இருந்தான். அவன் கடின உழைப்பாளி, நேர்மையானவன், தன் கடமைகளை தட்டிக் கழிக்கவில்லை. அவன் மனைவி தன் கணவனுக்கு அர்ப்பணிப்புடன் இருந்தாள். அமைதியான சுபாவம் கொண்டவள். அவர்களுக்கு ஒரு இளம் மகன் இருந்தான். அவனுடைய சிரிப்பு வீட்டிற்கு உயிர் கொடுத்தது. அந்த இளைஞன் தன் குடும்பத்தை ஆழமாக நேசித்தான். அவனுக்கு உலகம் என்பது ஒரே வீடு, ஒரே மனைவி, ஒரே குழந்தை. வாழ்க்கை இப்படியே தொடரும் என்று அவன் நினைத்தான். ஆனால் நாரதரே, காலம் யாருடைய திட்டங்களையும் பற்றி கவலைப்படுவதில்லை. ஒரு நாள் அந்த இளைஞன் தன் அன்றாட வேலையிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்தான். மாலை நேரம். வானம் இருட்டிக் கொண்டிருந்தது. திடீரென்று அவரது உடல் தளர்ந்து போனது. அவர் தரையில் விழுந்தார். காயம் எதுவும் தெரியவில்லை. அதனால் மக்களுக்கு என்ன நடந்தது என்று புரியவில்லை. கிராம மக்கள் ஓடி வந்தனர். யாரோ தண்ணீர் கேட்க அழைத்தனர். யாரோ அவரது பெயரை அழைத்தனர். அவரது மனைவி பயந்து அவர் அருகில் அமர்ந்தார். நடுங்கும் குரலில், நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா என்று கேட்டார். அந்த இளைஞன் ஏதோ சொல்ல முயன்றான். ஆனால் வார்த்தைகள் தோல்வியடைந்தன. அவரது பார்வை நிலையாக மாறியது. சில நிமிடங்களில் அவரது உடல் அசையாமல் போனது. கிருஷ்ணர் பேச கிராமமே குழப்பத்தில் வெடித்தது. மக்கள் அழத் தொடங்கினர். மனைவியின் அழுகை வானத்தை துளைத்தது. ஆனால் அந்த நேரத்தில் உயிருள்ள எவரும் காண முடியாத மற்றொரு நிகழ்வை நாரதர் கண்டார்.
அவரது உடலிலிருந்து பிரிந்த அந்த இளைஞனின் ஆன்மா அங்கேயே நின்று தனது சொந்த உடலை பார்த்துக் கொண்டிருந்தது. அவரது மனைவி அழுவதை அது பார்த்தது. அவர்களின் குழந்தை கூப்பிடுவதை அது பார்த்தது. மனம் உடைந்த ஆன்மா, நான் இங்கேயே இருக்கிறேன் என்று சொன்னது. நான் இறக்கவில்லை. ஏன் யாரும் என் பேச்சை கேட்கவில்லை? அவள் தன் மனைவியிடம் சென்றாள். அவளைத் தொட முயன்றாள். ஆனால் அவள் கை எதையும் தாக்கவில்லை. அவள் தன் குழந்தையை நோக்கிச் சென்றாள். ஆனால் குழந்தையால் அவளை உணர முடியவில்லை. அப்போதுதான் ஆன்மா முதல் முறையாக பயத்தை உணர்ந்தது. அது இனி இந்த உலகத்தை சேர்ந்ததல்ல என்பதை உணர்ந்தது. கிருஷ்ணர், நாரதா, ஆன்மாவின் முதல் ஆசை பிறக்கும் தருணம் இது. அந்த ஆசை என்றார். யாரையும் பார்க்க ஆசை இல்லை, யாரையும் அடைய ஆசை இல்லை. அந்த ஆசை ஒருவரின் செயல்களிலிருந்து தப்பிப்பதுதான். ஆனால் அதற்குள் மிகவும் தாமதமாகிவிட்டது. கதையைத் தொடர்ந்த கிருஷ்ணர் தொடர்ந்தார். ஆன்மா தனது சொந்த சடலத்தை பார்த்துக் கொண்டிருந்தது. அதன் வாழ்நாள் முழுவதும் நான் என்று அழைத்த அதே உடல் இப்போது தரையில் அசையாமல் கிடந்தது. மக்கள் சுற்றிலும் இருந்தனர். சிலர் அழுது கொண்டிருந்தனர். சிலர் மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டிருந்தனர். சிலர் அமைதியாக நின்று கொண்டிருந்தனர். ஆன்மா வெறுமனே பார்த்துக் கொண்டிருந்தது. திடீரென்று அதற்குள்ளிருந்து ஓர் அலறல் வந்தது. நான் இறந்துவிட்டால் அங்கே கிடக்கும் இது யார்? அது அதன் சொந்த உடலைச் சுற்றி வட்டமிட்டது. அது நீட்டியது, ஆனால் அதைத் தொட முடியவில்லை. பின்னர் முதல் முறையாக அது ஒரு உடல் அல்ல என்பதை புரிந்து கொண்டது. கிருஷ்ணர், நாரதா என்றார். மரணத்திற்குப் பிறகு ஆன்மாவின் முதல் உணர்தல் என்னவென்றால், அது வாழ்க்கையாக கருதியது ஒரு ஆடை மட்டுமே. அந்த ஆடை அகற்றப்படும்போது ஆன்மா இனி தன்னை அடையாளம் காண முடியாது. நாரதர் கேட்டார், ஆண்டவரே, ஆன்மா உடனடியாக அது இறந்துவிட்டதை உணர்கிறதா? கிருஷ்ணர் பதிலளித்தார், இல்லை நாரதா, பெரும்பாலான ஆன்மாக்கள் இந்த மாயையில் நீண்ட காலமாக இருக்கிறார்கள். இது ஒரு கனவா அல்லது தற்காலிக நிலையா என்று அவள் யோசிக்கிறாள். அதனால்தான் அவள் தன் வீடு, உடல் மற்றும் உறவுகளைச் சுற்றித் திரிகிறாள். 24 மணி நேரம் கூட கடந்திருக்கவில்லை. திடீரென்று ஆன்மாவின் முன் இரண்டு பயங்கரமான உருவங்கள் தோன்றின. அவர்களின் கண்கள் கடுமையாக இருந்தன. அவர்களின் குரல்கள் கடுமையானவை. மேலும் அவை தெய்வீக பதிவுகளை வைத்திருந்தன. அவர்கள் மரணத்தின் தூதர்கள். அவர்கள் பேசவில்லை. ஆனால் அவர்கள் தோன்றியவுடன் ஆன்மா நடுங்கியது. அவள் சொர்க்கமோ நரகமோ இல்லாத இடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டாள். உண்மை மட்டுமே இருந்த இடத்திற்கு. அங்கே அவளுடைய கர்மாவின் கண்ணாடி அவள் முன் வைக்கப்பட்டது. கடந்த 24 மணி நேரம் மட்டுமல்ல, அவளுடைய முழு வாழ்க்கையும், ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு எண்ணமும், ஒவ்வொரு உணர்ச்சியும்.
ஆன்மா அவள் கோபமாக இருந்த இடத்தை, அவள் பொய் சொன்ன இடத்தை, யாரையாவது காயப்படுத்திய இடத்தை பார்த்தது. அவள் அழுதாள். இதெல்லாம் பதிவு செய்யப்படுவது எனக்குத் தெரியாது என்று மரணத்தின் தூதர்கள் கூறினர். 24 மணி நேரம் கழித்து அவள் மீண்டும் அதே வீட்டின் அருகே இறக்கிவிடப்பட்டாள். ஆனால் இப்போது அவள் இன்னும் உடைந்து போனாள். நாரதா, இந்த நேரம் ஆன்மாவுக்கு மிகவும் கடினமானது. அது உயிருடன் இல்லை, இறந்ததும் இல்லை என்று கிருஷ்ணர் கூறினார். அது உணவையோ ஓய்வையோ காணவில்லை. நினைவுகளையும் வருத்தத்தையும் மட்டுமே காண்கிறது. வீட்டில் நெருப்பு எரிந்திருந்தது. இறுதி ஊர்வலம் கடந்துவிட்டது. அடுப்பு எரிந்தது. மனைவி தட்டை பரிமாறினாள். குழந்தைக்கு உணவளித்தாள். முதியவர் ஒரு கடி சாப்பிட்டார். ஆன்மா அங்கேயே நின்றது. அது பசியாக உணர்ந்தது. மிகவும் பசியாக இருந்தது. அது உணவை நோக்கி நகர்ந்தது. சூடான ரொட்டியின் நறுமணம் அதை ஊடுருவியது. அது கையை நீட்டியது. எதுவும் இல்லை. அது நான் இங்கே இருக்கிறேன், எனக்கும் பசிக்கிறது என்று கூக்குரலிட்டது. ஆனால் யாராலும் கேட்க முடியவில்லை. நாரதர் கேட்டார், ஆண்டவரே, ஆன்மா உண்மையில் பசியை உணர்கிறதா? கிருஷ்ணர் கேட்டார், நாரதா, ஆன்மா உடலுக்கு பசியை உணரவில்லை. அது நினைவுகளுக்கு பசியை உணர்கிறது. அது பழகிய வசதிகள் இல்லாததன் வலியை உணர்கிறது. நாட்கள் கடந்துவிட்டன. வீட்டில் 13 நாள் ஏற்பாடுகள் தொடங்கின. பிராமணர்கள் அழைக்கப்பட்டனர். மந்திரங்கள் எதிரொலிக்கத் தொடங்கின. பிண்டாக்கள் செய்யப்பட்டன. ஆன்மா இதையெல்லாம் பார்த்தது. முதல் பிண்டா நெருப்பின் அருகே வைக்கப்பட்ட போது முதல் முறையாக ஏதோ மாற்றத்தை உணர்ந்தது. ஒரு துளி நெய் விழுந்தது. ஆன்மாவுக்குள் ஏதோ அமைதி அடைந்தது போல் தோன்றியது. அவள் ஆச்சரியத்துடன், இது என்ன இது என்று கூச்சலிட்டாள். அவள் ஏதோ ஒன்றை பெற்றதைப் போல உணர்ந்தாள். நீண்ட காலத்திற்குப் பிறகு ஏதோ ஒன்றை பெற்றதைப் போல உணர்ந்தாள். கிருஷ்ணர், நாரதா, இது பிண்ட் தானத்தின் ரகசியம். இது உணவு அல்ல, இது ஒரு சின்னம். ஆன்மாவிற்கு அதன் குடும்பத்தினர் அதை மறக்கவில்லை என்பதை தெரியப்படுத்துவதற்கான ஒரு வழி என்றார். நாரதர், அப்படியானால் ஆன்மா பிண்ட் தானத்தில் திருப்தி அடைகிறதா என்று கேட்டார். கிருஷ்ணர், நாரதா, பிண்ட் ஆன்மாவின் வயிற்றை நிரப்புவதில்லை, அது அதற்கு வழிகாட்டுகிறது என்று பதிலளித்தார். ஒவ்வொரு மந்திரத்தின் போதும் ஆன்மாவின் சுமை கொஞ்சம் குறைந்துவிட்டது. ஒவ்வொரு பிரசாதத்தின் போதும் அதன் பயம் குறைந்தது. மந்திரங்கள் வழியை திறப்பது போல் தோன்றியது. பாதைகள் திறந்தது போல் இருந்தது. அது இனி வீட்டிற்கு கட்டுப்படவில்லை. இது ஒரு பயணம், தங்குதல் அல்ல என்பதை அது புரிந்து கொள்ளத் தொடங்கியது. கிருஷ்ணர் அமைதியாக, நாரத், இறந்தவருக்கு உணவளிப்பதற்காக ஸ்ரத்தா என்று மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், ஸ்ரத்தா என்பது வயிற்றை நிரப்புவதற்காக அல்ல. அது ஒரு பயணத்தை தொடங்குவதற்கான அனுமதி. பிண்ட தானம் செய்யப்படும் வரை ஆன்மா கட்டுண்டிருக்கும். அது முடிந்ததும் அது முன்னேறுவதற்கான கதவை கண்டுபிடிக்கும். ஆன்மா கடைசியாக வீட்டை நோக்கி பார்த்தது. இப்போது அதற்கு முன்பு போல எந்த பற்றுதலும் இல்லை. இப்போது அதற்கு புரிதல் இருந்தது.
இப்போது என்னால் நடக்க முடியும் என்று அவள் தனக்குள் சொல்லிக் கொண்டாள். மேலும் மந்திரங்கள் மட்டுமே திறக்கக்கூடிய பாதையை நோக்கி அவள் மெதுவாக நகர்ந்தாள். கதையைத் தொடர்ந்து கிருஷ்ணர் கூறுகிறார், அந்த மனிதனின் மரணத்திற்குப் பிறகு வாழ்க்கையே அந்த வீட்டை விட்டு பிரிந்தது போல் இருந்தது. நாட்கள் விடியும், ஆனால் அந்த பெண்ணுக்கு விடியலில்லை. இரவு விழும், ஆனால் அவளுடைய வலிக்கு ஓய்வு கிடைக்காது. இரவும் பகலும் அவள் துக்கத்தில் மூழ்கியிருப்பாள். சில நேரங்களில் முற்றத்தில் உட்கார்ந்து, சில நேரங்களில் அறையின் ஒரு மூலையில், சில நேரங்களில் தன் கணவரின் ஆடைகளை பற்றிக் கொண்டு அவளுடைய கண்ணீர் ஒருபோதும் நிற்காது. குடும்ப உறுப்பினர்கள் அவளை ஆறுதல் படுத்த முயற்சிப்பார்கள். யாரோ, மகளே, செய்தது முடிந்தது என்று சொல்வார்கள். அண்ணி, இவ்வளவு ஆழாதீங்க, இப்படி உங்களை நீங்களே அழித்துக் கொள்வீர்கள் என்று ஒரு மைத்துனர் கூறுவார். ஒரு பெரியவர் தீவிரமான தொனியில், ஒரு பெண் தன் கணவனுக்காக அதிகமாக துக்கப்பட்டால் அவன் ஆன்மா அமைதியைக் காணாது என்று வேதங்கள் கூறுகின்றன என்று கூறுவார். இந்த வாக்கியம் அவள் இதயத்தில் ஆழமாக ஆழமாக பதிந்தது. இப்போது அவள் துக்கத்தால் மட்டும் அழவில்லை. இப்போது அவள் பயத்தாலும் அழுதாள். என் அழுகை அவனுக்கு வலிக்குமா? அவன் என் காரணமாக அலைந்து திரிகிறானா? சில நேரங்களில் அவள் கண்ணீரை அடக்க முயன்றாள். அவள் பற்களைக் கடிப்பாள். அவள் தன் பல்லுவால் வாயை மூடுவாள். ஆனால் அவள் எவ்வளவு அடக்க முயற்சிக்கிறாளோ அவ்வளவுக்கு அவள் உள்ளுக்குள் உடைந்து விடுவாள். அவள் தனியாக கசப்புடன் அழுவாள். பின்னர் தன்னை பற்றி பயந்து விடுவாள். ஒரு நாள் வீட்டில் விறகு தீர்ந்து போனது. யாரோ ஒருவர் காட்டிற்குச் செல்ல வேண்டியிருந்தது. ஒரு வார்த்தை கூட இல்லாமல் அவள் கூடையை எடுத்துக்கொண்டு காட்டை நோக்கிச் சென்றாள். பாதை நீளமாக இருந்தது. மரங்கள் வழியாகச் சென்ற பாதை அவளுடைய இதயத்தின் பாழடைந்த பகுதிகளை அடைவது போல் தோன்றியது. அது ஒரு சாலை போலத் தெரிந்தது. அவள் நடந்து செல்லும்போது அவள் கண்களிலிருந்து மீண்டும் கண்ணீர் வழியத் தொடங்கியது. என் அழுகை அவனை தடுக்கிறது என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? நான் எப்படி அமைதியடைய முடியும் என்று அவள் முணுமுணுக்க ஆரம்பித்தாள். அப்போது முன்பக்கத்திலிருந்து ஒரு சாது வருவதைக் கண்டாள். அவன் தோளில் ஒரு பை, அவன் முகத்தில் ஒரு விசித்திரமான அமைதி. சாது அவளை பார்த்தான். அவள் கண்ணீரைக் கண்டான். அவளுடைய சோர்வடைந்த உடலைக் கண்டான். சாது, மகளே, இந்த வெறிச்சோடிய சாலையில் ஏன் அழுகிறாய் என்று கேட்டான். அந்த பெண் சில கணங்கள் அமைதியாக இருந்தாள். பின்னர் அவளுக்குள் ஒரு அணை உடைந்தது போல். அந்த பெண், முனிவரே, என் வாழ்க்கை மிகவும் நன்றாகப் போய்க் கொண்டிருந்தது. என் வீடு நிரம்பியிருந்தது. என் கணவர் அன்பானவர். வீடு என் குழந்தையின் சிரிப்பால் எதிரொலித்தது. அவள் குரல் நடுங்கியது. ஆனால் திடீரென்று ஒரு நாள் என் கணவர் இறந்துவிட்டார். இப்போது நான் அதிகமாக அழுதால் அவரது ஆன்மா அமைதியைக் காணாது என்று மக்கள் கூறுகிறார்கள். அவர் என் காரணமாக துன்பப்படுவதை நான் விரும்பவில்லை.
மகாராஜ், தயவு செய்து சொல்லுங்கள், இறந்த பிறகு ஒரு ஆன்மா அதன் குடும்பத்திலிருந்து என்ன விரும்புகிறது? அதன் கடைசி ஆசை என்ன? வார்த்தைகளுக்கு முன் இரக்கம் வழிய அனுமதிப்பது போல சாது சிறிது நேரம் அமைதியாக இருந்தார். பின்னர் மிகவும் அமைதியான குரலில், மகளே, உன் துக்கம் தவறல்ல. நேசித்த எவரும் துக்கப்படுவார்கள். ஆனால் துக்கத்திற்கும் பற்றுதலுக்கும் வித்தியாசம் உள்ளது. மரணத்திற்குப் பிறகு ஆன்மா முதலில் யாருக்காக வாழ்ந்தார்களோ அவர்கள் இப்போது எப்படி வாழ்கிறார்கள் என்பதைக் காண்கிறது. குடும்பம் அழுகிறது, உடைந்து தங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்கிறது என்றால் ஆன்மாவும் அங்கே பிணைக்கப்படுகிறது. பெண்ணின் கண்கள் கண்ணீரால் நிரம்பியது. முனிவர் தொடர்ந்தார், ஆன்மாவின் இறுதி ஆசை தனக்கென எதையும் பெறுவது அல்ல. அது கடந்து சென்ற பிறகு அதன் குடும்பம் வாழ்க்கையை தழுவிக்கொள்ள விரும்புகிறது. அது வேறு யாருடைய வாழ்க்கையின் முடிவாக இருக்க விரும்பவில்லை. அந்த பெண் நடுங்கும் குரலில், நான் அழக்கூடாதா? முனிவர் பதிலளித்தார், அழுவது தடை செய்யப்படவில்லை மகளே. ஆனால் அழும்போது ஒருவரின் கடமைகளை மறந்துவிடுவது ஆன்மாவை காயப்படுத்துகிறது. குடும்பம் அதிகமாக துக்கப்படும்போது ஆன்மா அவர்கள் என்னை பற்றி சோகமாக இருப்பதாக நினைக்கிறது. மேலும் இந்த எண்ணம் அதன் அமைதிக்கு மிகப்பெரிய தடையாகிறது. முனிவர் தொடர்ந்தார், அமைதியுடன் ஏற்றுக்கொள்வது மிகப்பெரிய நல்லொழுக்கம். அன்புடன் விடைபெறுவது மிகப்பெரிய சிரத்தை. அழுவதை விடுவது, ஆனால் என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்வது ஆன்மாவின் விடுதலைக்கான பாதை. அந்த பெண் முனிவரின் காலடியில் தலையை வைத்தாள். மகாராஜ், இன்று முதல் முறையாக என் கண்ணீர் அவரை தடுத்து நிறுத்துவதை உணர்ந்தேன். முனிவர் அவளை ஆசீர்வதித்து, இப்போது நீ வீடு திரும்பும்போது அழாதே என்று பிரார்த்தனை செய். அவர்களின் வாழ்க்கை வீண் போகவில்லை என்பதை அவர்களுக்கு உணர்த்து என்றார். அந்த நாளுக்குப் பிறகு அந்த பெண்ணின் அழுகை முற்றிலுமாக நிற்கவில்லை. ஆனால் அது மாறியது. அவளுடைய கண்ணீர் இனி ஒரு சுமையாக இல்லை. அவள் தன் கணவரின் படத்தின் முன் ஒரு விளக்கை ஏற்றி அமைதியான குரலில், இப்போது நான் உன்னை தடுக்க மாட்டேன் என்றார். சமாதானமாகச் செல்லுங்கள். கண்ணுக்குத் தெரியாத உலகில் எங்கோ ஒரு ஆன்மா இலகுவாகிவிட்டது. கதை முடிந்தது. ஆனால் நாரதரின் மனம் அமைதியடையவில்லை. அவர் ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்தார். அவரது கண்கள் கேள்விகளால் நிரம்பியிருந்தன. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் எழும் கேள்விகள், ஆனால் சிலரே பதில்களைக் காண்கிறார்கள். நாரதர் கூறினார், ஆண்டவரே, கதையின் மூலம் நீங்கள் ஆன்மாவின் வலி, அதன் பற்று மற்றும் அதன் பயணத்தை காட்டியுள்ளீர்கள். ஆனால் எனக்கு இன்னும் பல கேள்விகள் உள்ளன. இந்த கேள்விகள் என்னுடையது மட்டுமல்ல, அவை ஒரு அன்பானவரை இழந்த ஒவ்வொரு நபருக்கும் சொந்தமானது.
கிருஷ்ணர் மெதுவாகச் சிரித்தார். கிருஷ்ணர், நாரத், கேள்விகள் கேட்பது அறிவுக்கான கதவு. கேளுங்கள். இன்று சொல்லப்படுவது வெறும் கதையாக இருக்காது, ஆனால் வாழ்க்கையின் உண்மையாக இருக்கும் என்றார். நாரதர், ஆண்டவரே, இது முதல் கேள்வி. இறந்த சுமார் 24 மணி நேரத்திற்குப் பிறகு ஆன்மா ஏன் அதன் வீட்டிற்குத் திரும்புகிறது? கிருஷ்ணர் கூறினார், நாரத், ஆன்மா உடலை விட்டு பிரிந்தவுடன் அது எந்த உலகத்துடனான அதன் தற்போதைய தொடர்பை உடனடியாக உணரவில்லை. அது பல வருடங்களாகவும் வாழ்நாள் முழுவதும் ஒரே வீடு, மக்கள் மற்றும் உணர்ச்சிகளுடன் இணைந்திருக்கும். இது முதன்மையாக எஞ்சியிருப்பவர்களிடம் ஈர்க்கப்படுகிறது. 24 மணி நேர காலம் ஆன்மாவிற்கு மாற்றத்தின் காலமாகும். இந்த நேரத்தில் அது தனது வாழ்க்கையை திரும்பி பார்க்கிறது. கடைசியாக தனது உறவுகளை மீண்டும் உயிர்ப்பிக்கிறது. அதனால்தான் அது வீடு திரும்புகிறது. பற்றுதலால், அன்பால், பழக்கத்தால். நாரதர் கேட்டார், அப்படியானால் ஆன்மா தனது குடும்பத்தை பார்க்க முடியுமா? கிருஷ்ணர் பதிலளித்தார், ஆம் நாரதா, ஆன்மாவால் பார்க்க முடியும், கேட்க முடியும், உணர முடியும். ஆனால் அது அவர்களை பேசவோ தொடவோ முடியாது. இது அதன் மிகப்பெரிய வலி. அது யாருக்காக வாழ்ந்ததோ அவர்கள் இப்போது எப்படி வாழ்கிறார்கள் என்பதை பார்க்கிறது. நாரதர் கேட்டார், ஆண்டவரே, ஆன்மா இறந்த பிறகு அதன் குடும்பத்திலிருந்து என்ன விரும்புகிறது? கிருஷ்ணர் பதிலளித்தார், நாரத், இது மிக முக்கியமான கேள்வி. ஆன்மா பணத்தை விரும்பவில்லை. ஆன்மா உணவை விரும்பவில்லை. ஆன்மா கண்ணீருக்கு கூட பசிக்கவில்லை. அது மூன்று விஷயங்களை மட்டுமே விரும்புகிறது. முதலில், அதன் புறப்பாடு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்வது. இரண்டாவதாக, அதன் வாழ்க்கை வீணாகவில்லை என்பதற்கு நன்றி. மூன்றாவதாக, பிரியாவிடை, அது அன்புடன் முன்னேற அனுமதிக்கப்பட வேண்டும். நாரதர் கேட்டார், அப்படியானால் அதிகப்படியான அழுகை ஆன்மாவை காயப்படுத்துகிறதா? கிருஷ்ணர் தீவிரமான தொனியில், நாரத், அழு என்றார். அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அதிகப்படியான புலம்பல் ஆன்மாவை பிணைக்கிறது. குடும்பம், நீ இல்லாமல் நாங்கள் வாழ முடியாது, நாங்கள் உடைந்து விட்டோம், நாங்கள் எல்லாவற்றையும் இழந்து விட்டோம் என்று திரும்பத் திரும்பச் சொல்லும்போது ஆன்மா என் காரணமாக சோகமாக இருப்பதாக நினைக்கிறது. மேலும் இந்த எண்ணம் அதை முன்னேறவிடாமல் தடுக்கிறது. ஆம் நாரத், அதிகப்படியான புலம்பல் ஆன்மாவை இந்த உலகில் சிக்க வைக்கக்கூடும். நாரதர் கேட்டார், ஆண்டவரே, அப்படியானால் ஆன்மா பாதுகாப்பாக வெளியேறுவதை உறுதி செய்ய குடும்பம் என்ன செய்ய வேண்டும்? கிருஷ்ணர் கூறினார், ஆன்மாவின் புறப்பாடு எந்த சடங்குகளுக்கும் முன் உணர்ச்சியுடன் செய்யப்படுகிறது. சில எளிய விதிகள் உள்ளன. அமைதியாக இருங்கள், புலம்பலை பிரார்த்தனையாக மாற்றுங்கள், பிரிந்த ஆன்மாவுக்கு நன்றி தெரிவிக்கவும், உங்கள் வாழ்க்கைக்கு நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லுங்கள். மிக முக்கியமாக, வாழ்க்கையை மீண்டும் தழுவுங்கள். ஆன்மா தனது குடும்பம் வாழ்ந்து அதன் கடமைகளைச் செய்வதைக் காணும்போது அது அமைதியைக் காண்கிறது. நாரதர் கேட்டார், ஆண்டவரே, ஆன்மா உண்மையில் ஸ்ரத்தா மற்றும் பிற சடங்குகளை செய்ய முடியுமா?
பிண்ட தானம் மூலம் ஆன்மா திருப்தி அடைகிறதா? கிருஷ்ணர், நாரதா, ஆன்மா பசிக்கிறது என்ற மாயையை மனதில் கொள்ளாதே. பிண்ட தானம் என்பது உணவு அல்ல, ஆனால் ஒரு சமிக்ஞை. அது ஆன்மாவிற்கு ஜட உலகத்துடனான அதன் தொடர்பு முடிவடைகிறது என்று கூறுகிறது. மந்திரங்கள் பாதையை திறக்கின்றன, உணர்ச்சிகள் பிணைப்புகளை உடைக்கின்றன. நாரதர் கேட்டார், ஒரு குடும்பம் சிரத்தை செய்யத் தவறினால் ஆன்மா தொடர்ந்து அலைந்து திரிகிறதா? கிருஷ்ணர் பதிலளித்தார், நாரதா, சடங்குகளை விட உணர்ச்சி முக்கியமானது. குடும்பம் உண்மையான இதயத்துடன் ஆன்மாவிடம் விடைபெற்றால் சடங்கு தானாகவே நிறைவடைகிறது. ஆனால் சடங்கு இடத்தில் இருந்தாலும் உணர்ச்சி இல்லாவிட்டால் ஆன்மா இன்னும் பிணைக்கப்பட்டுள்ளது. நாரதர் கேட்டார், ஆண்டவரே, ஆன்மாவுக்கு என்ன வலி அதிகம்? கிருஷ்ணர், குடும்பம் மரணத்தை மறுத்து வாழ்க்கையை நிறுத்தி துக்கத்தை அன்பாக ஏற்றுக்கொள்ளும்போது முழுமையற்ற பிரியாவிடையால் ஆன்மா மிகவும் துன்பப்படுகிறது என்றார். நாரதர், நாங்கள் உன்னை நேசிக்கிறோம், ஆனால் நாங்கள் உன்னை தடுக்க மாட்டோம் என்று யாராவது சொல்லும்போது கிருஷ்ணர் மிகுந்த அமைதியுடன் சிரிக்கிறார். சில கணங்கள் மௌனம் நிலவியது. பின்னர் கிருஷ்ணர், நாரத், மரணம் முடிவல்ல, ஆனால் பற்று முடிவடையவில்லை என்றால் பயணம் நின்றுவிடும் என்றார். எனவே மறைந்தவர்களை அன்புடன் விட்டுவிடுங்கள், உயிருடன் இருப்பவர்களை வாழ விடுங்கள். இந்த கதை உங்கள் இதயத்தை தொட்டால் தயவு செய்து இதை லைக் செய்யுங்கள். அமைதியைத் தேடும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற மேலும் கதைகளுக்கு குழு சேர மறக்காதீர்கள்.